ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி ஆரம்பித்ததை பற்றி ஒரு ஃபேன்ஸாக எங்களோட ஒப்பீனியன் தான் நாங்கள் சொல்ல போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது
என்ன பேசலாம்?
என்ன வேணாலும் பேசலாம்
நான் உங்கள் ஏகே.
With VK.
இதில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஆள் தளபதி ஃபேனாகவும் நான் வந்து கொஸ்டின் கேட்குறத பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, இப்போ தளபதி விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் ஃபேனாக அரசியலுக்கு வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இது மக்களோட மக்களாக இருந்து பார்க்கும்போது ஒரு ஆக்டரோட ஃபேனாக இருக்கிறது வேறு, ஆனால் ஒரு ரியல் லைஃப்பில் அரசியல்வாதியாக ஒரு விஜய் பார்க்குறது வேறு. ஒரு சினிமாவில் ஜெயிக்கிறது பெரிய விஷயந்தான். ஆனால் அதுக்கு ஃபேன்ஸும் ஒரு காரணமாக இருக்கும். ஒரு ரொம்ப மோசமான கதையான சூஸ் பண்ணி நடித்த ஒரு படமாகவே இருந்தாலும் ஆனால் அது உடனே ஹிட் ஆகுதுன்னா அது ஒரு ஃபேன்ஸ் தான் காரணம். ஆனால் அதே ஃபேன்ஸை வச்சு ஜெயிக்க ரியல் லைஃப்பில் அரசியலில் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் இதுதான். ஆனால் அதுக்கு முழு மக்கள் சப்போர்ட்டும் வேணும்.
நம்ம நாடு நொண்டியா இருக்கு, எந்திரிச்சு நடக்கவே தலைவா.
ஆனால் கட்சி ஆரம்பித்தா மட்டும் போதாது, அவர் இனிமேல் செய்ய போகிற நல்லதில் மட்டும்தான் தெரியும் அவர் ஜெயிப்பாரா இல்லையான்னு.
உங்களுடைய பதில் வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின் என்னென்னா, இப்போ தளபதி விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. இப்போ 2 படத்தில் கமிட் ஆகியிருக்காரு. இதுக்கப்புறம் படத்தில் அவர் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு ஃபேனாக வந்து தளபதியோடைய படம் வரும், அந்த படத்தை முதல் ஷோ பார்க்கணும், அதை அலப்பறை பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஃபேனோடைய தாட் ப்ராசஸ் இருக்கும். இப்போ நீங்கள் இனிமே அது இல்லை அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு இது எப்படி இருக்குது?
விஜய் அரசியலுக்கு வராருன்றது சந்தோஷமான விஷயமா தான் இருந்துச்சு. பட் ஒரு படம் இனிமேல் படமே நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே மோசமான ஒரு விஷயம் தான் சொல்லலாம். ஏன்னா அரசியலில் முழு முழுக்கமாக இறங்கிட்டாருன்னா படமும் நடிக்கணும், ஐ மீன் அரசியல்லையும் இருக்கணும். ரெண்டுத்துலேயுமே இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். ஏன்னா விஜயகாந்த் சார் கூட பார்த்துருப்பீங்க, முழு அரசியலில் இறங்கி அவர் என்ன கஷ்டப்பட்டிருக்காருன்னு தெரியும். அவர் ஆக்டராக இருந்திருந்தால் இப்போ அவர் இறந்துருப்பாரான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம பார்க்கலாம்.
எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்கு.
அப்படி பார்த்தா நீங்கள் சொல்கிறது வந்து கமல்ஹாசன் சாரை வந்து இப்போ படத்துலேயே நடிக்கிறாரு, ஒரு மக்கள் இப்போ வந்து அரசியல் கட்சி தலைவராகவும் இருக்கார். ஆனால் மக்கள் இப்போ அரசியலுன்னு கொள்ளும்போது ஒரு மக்களுக்கான பணியாக தான் இருக்கணும். அவர் வந்து 2 இதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணும்போது 2லேயுமே ஃபெயிலியர் ஆவார்னு நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு எப்படி தோணுது?
அப்படின்னு சொல்ல முடியாது, ரெண்டுத்துலையும் ஜெயிக்கிறவங்களும் இருக்காங்க. மக்களுக்கு ஒரு இவ்வளோ அழகான ஒரு படத்தெல்லாம் கொடுத்துட்டு ஃபுல் அரசியலில் இறங்கிட்டா ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. இப்போ அரசியலில் பெருசாக போயிட்டு எந்த நல்லதும் பண்ணாமல் இருந்தேன்னா அவர் ஒரு நெகட்டிவ் ஷேட் தான் தெரிவாங்க விஜய் சார் வந்து.
ஏன்னா இப்போ விஜயகாந்த் சார் வந்து ஃபஸ்ட்டு நடிக்கும்போது ஆக்டராக பார்த்தவங்க, அரசியல் பார்க்கும்போது வேறு முகமாக பார்த்தாங்க அவரை. அது மாதிரி தான் இப்போ விஜய் சாரையும் நெகட்டிவ் ஷேடில் பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் படமும் நடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு லியோ 2வில் நடித்தா நல்லாயிருக்கும்.
புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
தளபதி விஜய் ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் இருக்கார். இப்போ வெங்கட் பிரபு சார் டைரக்ட் பண்ணுற படத்தில் நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எப்படி இருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
வெங்கட் பிரபு சார் மேலே பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இப்போது டவுட்டு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த மங்காத்தா படத்துக்கு அப்புறம் பெருசாக எந்த படமும் ஓடல. அதிகமாக ஒரே ஒரு படம் மட்டும் ஓடிச்சு, மாநாடு மட்டும் தான் ஓடிச்சு. கதை மேலே எனக்கு பெருசாக அதில் நம்பிக்கை இல்லை.
ஏதார ஏதாவது ஏற்பட்டுச்சு.
ஆனால் இப்போ வந்து முன்னாடி வெறும் ஆக்டராக மட்டும் ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கும். இப்போ ஒரு ஆக்டர் மட்டும் இல்லை, ஒரு தலைவராக ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துக்கு எந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும் கண்டிப்பாக அரசியலிருந்து. நான் இப்போவே கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் தங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி இன்டைரக்டாக கேட்குறாங்க. இன்டைரக்டாக நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க நிறைய அரசியல்வாதிஸ் எல்லாம். இன்டைரக்டாக, அதாவது இன்டைரக்டாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும்.
I know.
What yeah?
I
I am your best friend.
இப்போ தளபதி விஜய் வந்து தனித்து நிற்கிறாருன்னு அவரே சொல்லியிருக்காரு 2026 எலெக்ஷனில். இப்போ தனித்து நின்றா அவர் ஜெயிப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா?
நான் தனித்து நின்னா மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் இப்போயே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, எந்த கட்சிக்கும் நான் ஆதரவு கொடுக்க மாட்டேன், தனியாக தான் நிற்க போகிறேன்னு. ஏன்னா அவருக்கு வேறு கட்சியில் போய் சேர்ந்தாருன்னா இப்போவே அவரை ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவரை இப்போ ஒரு நெகட்டிவ் ஷேட்லேயே தான் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவர் தனியாக நின்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அப்படி உங்கள் மனசில் ஏதாவது என்ன இருக்கா, இந்த கட்சியோட சேர்ந்தா அவர் ஜெயிப்பார்னு அந்த மாதிரி ஏதாவது கட்சி நான் தெரியுதா?
அப்படி எந்த ஒரு கட்சியும் இல்லை ஜி.
இப்போ தளபதி விஜய் வந்து மக்கள் சில விஷயங்களை கஷ்டப்படுற பார்த்து, அதாவது தூத்துக்குடி ஃப்ளட்டு இந்த மாதிரி வந்ததுக்கு பொருள்லாம் கொடுத்தாரு.
வாய்ப்பில்லை ராஜா.
இப்போ அவர் உதவி பண்ணுறாரு. இப்போ வர்ற எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சு சிஎம் ஆனார்னா இதே அவர் ஹெல்ப்னஸ் வந்து அப்பயும் இருக்குமா? அவர் அப்பயும் ஹெல்ப் பண்ணுவார் நீங்கள் நினைக்கிறீங்களா தளபதி ஃபேனா?
ஃபேனாக சொல்ல முடியாது, ஒரு மக்களோட மக்களாக இருந்தால் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ வந்து எல்லா அரசியல்வாதிகளும் இதே டைலாக் பேசி தான் வந்து இதே எலெக்ஷன் வரும்போது நிறைய நல்லது பண்ணுறேன்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் யாருமே பண்ணது கிடையாது.
உங்களிடம் யாசகனாக யாசகம் கேட்கிறேன், காசு கொடுத்து கேட்கிறேன்.
அதே மாதிரி ஒரு மக்களோட மக்களாக இருந்து பார்க்கும்போது விஜய் சார் சொன்னாலும் அவரை செஞ்சு காட்டினா தான் மக்கள் நம்புவாங்க. செய்யாமல் அப்படியே இருந்தாருன்னா, ஆனால் மக்களை பற்றியும் உங்களுக்கு தெரியும். ஒரு நல்லது பண்ணால் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதுவே நல்லது பண்ணலன்னா எந்த அளவுக்கு கீழே இறங்கி செய்வாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு விஜய் ஃபேன், இது நான் சொல்கிறது எல்லோரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது ஒரு விஜய் ஃபேனாக இல்லாமல் மக்களோட மக்களாக இருந்து நீங்கள் இதை யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும்.
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை.
அடுத்து நெக்ஸ்ட்டு கொஸ்டின், இப்போ தளபதி விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இது வந்து யாருக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு இப்போ நம்ம ஆண்டுகிற கட்சி, ரெண்டாவது ஆப்போசிட் கட்சி, மூணாவது இப்போ இந்தியாவை ஆண்டுகிற கட்சி, நாலாவது விஜய்.
ஆபத்துனா எல்லா கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் ஆபத்து தான். ஆனால் நீங்கள் ஒரு நாலாவதாக ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்களே, இதை நானே எதிர்பார்க்கல. ஆனால் விஜய்க்கு ஆபத்தான்னு யோசித்தா இதுக்கு முன்னாடியே ஒரு இப்போ ஆக்டராக இருக்கும்போது ஒரு படம் எடுத்தாவே கன்ஃபார்ம் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். ஆனால் இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருந்து ஜெயிச்சிட்டா கூட அவர் நல்லது பண்ணாலும் பண்ணலனாலும் மக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க, கேட்டே ஆகணும். அவர் நல்லது பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி கண்டிப்பாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது இன்னும் கேள்வி கேட்கறது அதிகமாக தான் ஆகும். ஆனால் அவர் பண்ணுறது நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. இனிமேல் அவரோட கையில் தான் இருக்குது. முன்னாடிலாம் வந்து அவரை கேள்வி கேட்கறதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் இப்போ அவர் ஜெயிச்சாருன்னா அவரை கேள்வி கேட்கறதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் இருக்குது. அவர் ஜெயிச்சாருன்னா நீ இந்த மாதிரி ஒரு எந்த நல்லதும் பண்ணலை அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்பீங்களா மாட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் கேட்ட கேள்வி எல்லா கேள்விக்குமே நல்ல பதில் விஜய் ஃபேன்ட்டு வந்திருக்கு. நீங்கள் விஜய் ஃபேனாக இருந்தால் நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? அதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது
என்ன பேசலாம்?
என்ன வேணாலும் பேசலாம் வித் VK.
நான் உங்கள் ஏகே
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. ஆக.